இதோ வருகை தந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையானின் பாதம் தொட்டு வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானின் ஆசி பெற்று என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்றார். மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா அந்த சிலம்பு நகரம், தூங்காத நகரம், பாண்டிய மன்னனின் கோட்டை, சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டிற்கு புகழ் பெற்றார் அந்த கருப்பாயூரணி மண்ணின் மைந்தர்கள் ஐயன் பாண்டி சாமி குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். கருப்பாயூரணி கார்த்தி கார்த்தி கூப்பிடுறாங்க. சென்ற இடமெல்லாம் எக்கச்சக்கமான ஜல்லிக்கட்டு போட்டிகளிலே முதல் பரிசு கார் மற்றும் இருசக்கர வாகனம். எக்கச்சக்கமான இருசக்கர வாகனங்களையும் எக்கச்சக்கமான கார்களையும் தட்டி சென்ற வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான கார்களையும் இருசக்கர வாகனங்களையும் தட்டி சென்ற கருப்பாயூரணி மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி மரியாதை செய்யப்படுகிறது. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, கார்த்தி உள்ள வரட்டும். வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, விழா கமிட்டி பேச போறாங்க. விழா குழுவின் சார்பாக மதுரை மாவட்டம்
இந்த விழாவிற்கு வருகை இருந்திருக்கின்ற பெருன்ப பெரியோர்கள், பெற்ற தாய்மார்கள், நல்லிறஞ்சிங்கள், உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போன்ற பாலமேடு இதெல்லாம் பிரசித்தி பெற்ற ஒரு எருதுகட்டு ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிகளில் நமது நண்பர் உறவினர் கருப்பாயூரணி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு ஒப்பற்ற மாடுபிடி வீரர் இவரை நமது கிராமத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றார். உங்கள் அனைவரின் சார்பில் பாராட்டுவதோடு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக இந்த குத்து விளக்கை அவருக்கு பரிசாக்கி இவருடைய வீரத்திற்கும் திடமான அந்த உள்ளத்திற்கும், இது வீரம் செறிந்த மண், இந்த மண்ணில் நீங்கள் வருகை புரிந்ததற்கு எங்கள் கிராமத்தின் சார்பில் எங்கள் மண்ணினுடைய வீரமும் உங்களுக்கு தொடர்ந்து கிட்டும் என்று கேட்டுக்கொண்டு இவரை வாழ்த்தி அனைவரும் கரம் இருகரம் கூப்பி கரகோஷம் விடுமாறு கேட்டுக்கொண்டு ஆட்டத்தை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மாரிமுத்து குருவம்மாள் சதீஷ் அவர்கள் சார்பாக தென்னங்கன்றுகளை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆடுங்க. அப்ப அப்ப விழா கமிட்டி விழா விழா மேடைக்கு முன்னாடி எல்லாரும் இங்கிட்டு வர சொல்லுங்க. அப்ப விழா மேடைக்கு முன்னாடி இந்த பக்கம் எல்லாரும் வந்துருங்க. அப்ப விழா மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க இந்த பக்கம் வந்திருக்க, அப்ப இந்த பக்கம் வந்திருக்க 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 மாட்டை மறக்க கூடாது. அப்போ விழா மேடைக்கு முன்னாடி நிக்கிற தம்பி இங்கிட்டு வர சொல்லுங்க, இங்கிட்டு வர சொல்லுங்க எல்லாரையும். இங்கிட்டு ஒட்டி வாங்க. கடைசி மாடு, கடைசி மாடு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழ தூவல் வன்னி மைந்தர்கள் மதுரை வாழ் மக்கள் சார்பாக வெள்ளைச்சாமி தேவர் லட்சுமணன் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மன்னர்கள் எக்கச்சக்கமான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி எம் போஸ் அழகு நேதாஜி அவர்கள் சார்பாக முனியசாமி ஆசீர்வாதம் பைனான்ஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட.
தூவல் மண்ணின் இளம் வர்ணனையாளர் சந்தோஷ். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள்
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, காலை முதல் மாலை வரை அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற முனியப்பா ஆடியோஸ் கீழத்தூவல் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உண்மையிலேயே அருமையான ஒரு ஒலிபெருக்கி. சவுண்டு வைங்க வைங்கன்னு எல்லா ஊர்லயும் சொல்லணும். ஆனா காலையில வச்ச சவுண்ட் என்ன குறைக்கல. அருமையான ஒரு ஒலிபெருக்கி தூவல் மண்ணின் மைந்தர் முனியப்பா ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்று அறிமுக களத்திலே மதுரை வாழ் நண்பர்கள், கீழத்தூவல் மண்ணின் மைந்தர்கள், மதுரை வாழ் மக்கள் சார்பாக வெள்ளைச்சாமி தேவர் லட்சுமணன் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றிய கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மயிலை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ரகுநா விஜய ரகுநாத சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருக்குங்க. கையோட பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க, மாட்டை விட்டுருங்க, கையோட பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த கீழத்தூவல் காவல்துறை.